வணக்கம் நண்பர்களே, கிருஷ்ணதந்திரம் கதையின் 6வது கதை பகுதி. மன்னாரை பற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் கதைக்குள்ளே போகலாம். சாதாரணமாக குளத்து மீன்கள் வயிற்று பசியினால் பொறி போடப்படும் போது கூட்டமாய் ஓடி வரும். அப்படிப்பட்ட மீன்கள் இசை கேட்க கூடவா ஓடி வரும்? ஆச்சரியமான அந்த சம்பவத்தை திரௌபதி கோவில் பூசாரியும் யதார்த்தமாய் அந்த பக்கமாய் வந்திடும்போது கவனித்தார். அவரால் அந்த காட்சியை நம்ப முடியவில்லை. இசைக்கு ஆடு மாடுகள் மயங்கி பார்த்திருக்கிறார். இப்படி மீன்கள் கூட மயங்கி நிற்பதை அப்போதுதான் பார்த்தார். குழலிசைக்கு அப்படி ஒரு சக்தியா? அவர் மனதுக்குள் கேள்விகளோடு ஸ்தம்பித்து விட்டார். இது முதல் அனுபவம். குளத்தங்கரையில் ஒரு பன்னீர் மரம் பாதி வளர்ந்த நிலையில் பூச்சரித்து பட்டு போயிருந்தது. அந்த மரத்தில் கூட இரண்டொரு பசுந்தளிர்கள் துளிர்விட்டிருந்தன. மீன் மயங்குகிறது, பட்ட மரம் துளிர்க்கிறது. இசைக்கு இப்படி ஒரு சக்தியா? அவருக்குள் எழும்பிய கேள்வி ஊர் முழுக்க பரவ ஆரம்பித்தது. அந்த ஊர் எல்லை கடந்து தஞ்சாவூரில் அப்போது ஆட்சி செய்தபடி இருந்த நாயக்க மன்னரின் அவை இசை கலைஞர்கள் காதுகளிலும் போய் சேர்ந்தது. அவர்களில் ஒருவர்தான் நாதுராம் கோகலே. சரி வாங்க, இப்போ கதைக்குள்ள போகலாம். ராகவும் ஷியாமலாவும் பேசிட்டு இருக்கிறப்ப வாசல் பக்கத்துல இருந்து அன்புமணியினுடைய குரல் கேட்டது. இவளும் அன்பை பார்க்கறதுக்காக மாடியிலிருந்து இறங்கி வரா. எதிரில் செல்லப்பா வராரு. செல்லப்பாவை பார்த்ததும் அன்பு நான் அப்புறம் வரேன்ற மாதிரி பார்க்குறான். அப்போ ஷியாமலா தடுக்கிறா. அன்பு நில்லு, நான் உன் கூட கொஞ்சம் பேசணும், சரியான நேரத்துக்கு தான் நீ வந்திருக்கன்னு இவ சொல்லிட்டு இருக்கிறப்பவே செல்லப்பாவும் ஆரம்பிக்கிறாரு. ஷியாமலா, நானும் உன் கூட கொஞ்சம் பேசணும். டே அன்பு, நீ போயிட்டு அப்புறமா வரியா அப்படின்னு அவர் கேட்ட விதம் ஷியாமலாவுக்கு ஒரு மாதிரி இருக்குது. அவனும் அங்கிருந்து விலக ஆரம்பிக்கிறான். என்னப்பா விஷயம்? ரொம்ப முக்கியமான விஷயம்மா. ஆமாம், நீங்கள் எத்தனை நாள் இங்கே தங்குற ஐடியாவில் வந்திருக்கேள்? அப்படி ஒன்றும் கணக்கு போட்டுட்டு வரலப்பா. மாமா, மேக்சிமம் ஒரு வாரத்தில் இருந்து 10 நாள்னு மாடியில் இருக்கிற ராகவ் கிட்ட இருந்து வேகமாக பதில் வருது. செல்லப்பாவும் யோசிக்க ஆரம்பிக்கிறார். ஏன்பா இப்போ எதுக்கு இந்த கேள்வி? ஒன்றும் இல்லைம்மா, சென்னையில் உன் அத்தைக்கு திடீர்னு ரொம்ப உடம்பு சரியில்லையாம். இப்போவோ அப்போவோன்னு இருக்கிறதா எனக்கு தகவல் வந்தது. அதனால் என்ன? அதனால் நாம் போய் பார்க்க வேண்டாமா? ஓ, அப்போ இன்னைக்கோ இல்லை நாளைக்கோ நம்ம சென்னை போகணுமான்னு ராகவ் மறுபடியும் கேட்குறான். ஷியாமலாவுக்கு என்னவோ மாதிரி இருக்கு. வந்த வேகத்திலேயே திரும்புறது ஏதோ செயற்கையான ஒரு விஷயம் மாதிரி அவளுக்கு தெரியுது. செல்லப்பாவும் இந்த விஷயத்தை போட்டு இழுக்க தயாராக இல்லை. ஷியாமலா, நாம் இன்னைக்கு சாயந்தரமே சென்னைக்கு புறப்படுறோம், புறப்பட தயாராயிரு. அப்புறம் அம்பி ராகவன், தப்பாக எடுத்துக்காதே, நீங்கள் இன்னொரு சமயம் இங்கே வந்து ஒன்றா ஒரு மாதம் கூட தங்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. பார்த்துக்கிட்டே இருந்த கோமலா மாமிக்கு ஒரு மாதிரி முகம் மாறிடுது. கடிகாரத்தை பார்க்குறாங்க, மணி 12:30. அடுப்புலையோ பருப்பு குழம்பு கொதிச்சுக்கிட்டு இருக்கு. சாப்பிட்றதுக்கு தான் இந்த ஜென்மம் அப்படின்ற மாதிரி இருக்குது அதனுடைய வாசனை. செல்லப்பா அங்கேருந்த ஒரு வேலைக்காரரை பார்த்து, டேய் சாயந்தரமாக நான் மெட்ராஸ் கிளம்புறேன், என்னோட காரை கழுவி ரெடி பண்ணி வை, திரும்ப வர்றதுக்கு 10-15 நாள் ஆகலாம், வையாபுரி துணியை வெளுத்து இஸ்திரி போட்டிருந்தானா வாங்கிட்டு வந்து வை அப்படின்னு கட்டளையிடுறாரு. ஷியாமலாவுக்கும் ஜிவு ஜிவுன்னு கோபம் வருது, முகமெல்லாம் செவக்க ஆரம்பிக்குது. அப்பா நீங்கள் போங்கோ, நான் வரலை, நான் மியூசிக்கில் கான்சென்ட்ரேட் பண்ணுறதுக்காக தான் இங்கே வந்திருக்கேன். நேற்று வந்துட்டு இன்றைக்கி கிளம்புறதுல எனக்கு இஷ்டம் இல்லை, அத்தையை நான் ஃபோனில் விசாரிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு வேகமாக வெளியில் போகிறான். செல்லப்பாவுக்கு சீட்டுக்கட்டில் கட்டின கோபுரம் அப்படியே சரிஞ்சு விழுகிற மாதிரி ஒரு அதிர்ச்சி. பைராகி அவர் கண்ணு முன்னாடி நின்று பயங்கரமாக சிரிக்கிற மாதிரியும் இருக்கு. ராகவ் கூட இந்த பதிலை எதிர்பார்க்கல. காலில் செருப்பு கூட இல்லாமல் கண்ணமங்கல வீதியில் நடந்து வந்துட்டு இருக்க ஷியாமலாவை தெருவே ரொம்ப ஆச்சரியமாக பார்த்துட்டு இருக்கு. அவள் அதையெல்லாம் கண்டுக்கல. அன்புமணி அவங்க அப்பா ரொம்ப அலட்சியப்படுத்தி திருப்பி அனுப்புனார் இல்லையா, அது அவள் மனசுக்குள்ளே நெருடலாக இருக்குது. அதனால் அவன் வீட்டை நோக்கி தான் போயிட்டுருக்கான். வீடை கூட்டிகிட்டு இருந்த கோமதி இவளை பார்க்கவும் ரொம்ப ஆச்சரியப்படுறான். அடடே ஷியாமலா அக்காவா, வாங்க வாங்கன்னு ரொம்ப சந்தோஷமாக welcome பண்ணுறான். ஷியாமலா கோமதியை பார்த்து, கோமதி எப்படி இருக்க அப்படின்றதுக்கு இவளும் நல்லா இருக்கேன்க்கா, அங்கேயே நிற்கிறீங்களே உள்ளே வாங்கன்னு சொல்கிறான். ஆமாம் அன்புமணி எங்கன்னு கேட்டுட்டு இவளும் உள்ளே போகிறான். அண்ணன் உங்கள் வீட்டுக்கு போகிறதால சொல்லிட்டு போச்சு, எங்கள் வீட்டுக்கு வந்து திரும்பிட்டானே, உட்காருங்கக்கா. அண்ணன் அப்படியே புதுக்கோட்டை போயிடுச்சோ என்னவோ. புதுக்கோட்டைக்கா எதுக்குன்னு இவ கேட்குறப்பவே உள்ள இருட்டு அறையில் படுத்திருக்கிற அன்புமணியோட அப்பாவுக்கு இருமலும் ஆரம்பமாகுது. அப்பாவுக்கு ஒரே இருமல்கா, டாக்டர் கிட்ட காட்டணும். அப்படியே நாளைக்கு ஒரு நல்ல காரியம். நல்ல காரியம்னு மொட்டையாக சொன்னால் எப்படி? இல்லை, என் பெரிய அத்தை என் கல்யாணம் சம்மந்தமாக பேச வராங்க. ஓ வெரி குட், வாழ்த்துக்கள். இருக்கட்டும்க்கா, இதுக்கெல்லாம் கொஞ்சம் பணம் தேவைப்படுது, அதான் நெல் வியாபாரியை பார்த்து பணம் வாங்கிட்டு வர போயிருக்குன்னு நினைக்கிறேன். சரி கோமதி, அண்ணன் வந்தால் அவசியம் வந்து என்னை பார்க்க சொல்லு, நான் வீட்டில் தான் இருப்பேன், எங்கேயும் போயிருக்க மாட்டேன் அப்படின்னு வந்த வேகத்திலேயே இவ கிளம்ப பார்க்குறா. அக்கா இருங்கக்கா, வந்ததுக்கு கொஞ்சம் மோர் சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறப்பவே அன்போட அப்பா பேசுகிறாரு. இல்லை அறிவு கெட்டவளே, யாருக்கு மோர் தரேங்கிற? அவங்க நம்ம வீடு தேடி வந்ததே பெருசு, இதில் மோர் சாப்பிடுங்கங்கிற. உபசாரம்லாம் நாம் நமக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு செய்யணும், மேலே இருக்கிறவங்களுக்கு கிடையாது. அப்படி செய்ய நினச்சா அது அபசாரம் அப்படின்றாரு. இதை கேட்கவும் கோமதிக்கு ஒரு மாதிரியாகிடுது. ஏதோ தப்பு செஞ்சவ மாதிரி பயத்தோட முகத்தை வச்சுக்கிறான். ஆனால் ஷியாமலா கிட்ட ஒரு மாற்றம். கோமதி, நீ இப்போ எனக்கு மோர் கொண்டு வந்து தர, நானும் குடிக்கிறேன், குடிச்சிட்டு தான் போவேன் அப்படின்னு உறுதியான குரலில் சொல்கிறான். கோமதிக்கு உடனே அவ்வளோ சந்தோஷம் வந்துடுது. உள்ளே இருந்து அன்போட அப்பா சொல்கிறாரு, அம்மாடி உனக்கு ரொம்ப பெரிய மனசு, ஆனால் அப்பாவுக்கு தெரிஞ்சால் எங்களை தான் ஏதாவது சொல்லுவாருன்றதுக்கு, நீங்கள் எந்த காலத்தில் இருக்கீங்கப்பா, உங்களுக்குள்ளே ஏன் இவ்வளவு தாழ்வு மனப்பான்மை? நம்ம ஊரில் எவ்வளவோ சிறப்பான விஷயங்கள் இருக்குது, கூடவே இப்படிப்பட்ட தவறான மனோபாவங்களும் இருக்குது, இதையெல்லாம் வேகமாக மாற்றணுன்றா ஷியாமலா. இந்த பக்கம் கோமதியும் மோர் கொண்டு வந்து தரா, இவளும் வாங்கி அதை குடிக்கிறான். இவ கிளம்ப போகிறப்ப அண்ணன் செல்ஃபோன் வச்சிருக்கு, நம்பர் தரேன் பேசி பார்க்குறீங்களாக்கன்றதுக்கு இவ முதல்ல நம்பரை கொடுன்னு கேட்டு வாங்கிக்கிறான். அதே நேரத்தில் அங்கே இருக்கிற மன்னாருடைய ஜீவசமாதி புகைப்படத்தை பார்க்குறா. அதுக்கு பின்னாடியே அன்புமணி வாசிக்கிற புல்லாங்குழலும் இருக்குது. ஆமாம், இப்படி தான் படத்துக்கு பின்னாலே எல்லாம் புல்லாங்குழலை வைக்கிறதா? அங்கே தான் அவ்வளவா எலி வர்றதில்ல, வேறு எங்கே வச்சாலும் கடிச்சிடுது அப்படின்னு கோமதி சொன்ன பதிலை கேட்டு இவளுக்கு ஆச்சரியமாகவும் இருக்குது, சிரிப்பாகவும் வருது. அப்படியே இங்கே கட் பண்ணால் யாதவகிரி மலை புன்னை மரத்தடியில் பைராகி உட்காந்துருக்காரு. அவர் காலை மடக்கி உட்காந்துருக்கிற விதமே ஏதோ நிஷ்டையில் இருக்கிற மாதிரி இருக்குது. அப்போ வந்து கும்பிட்றேன் சாமின்னு சொல்லிட்டு அவருடைய கவனத்தை திருப்புறான் தமிழழகன். அவரும் ஏறிட்டு பார்க்குறாரு. அலட்சியமாக ஒரு சிரிப்பும் சிரிக்கிறாரு. என்ன சாமி, என்ன இப்போ எதிர்பார்க்கலையோ?
நீ இவ்வளவு சீக்கிரமாக வருவேன்னு எதிர்பார்க்கலை. உங்களை பார்க்குறதுன்னு முடிவு பண்ணியாச்சு. இதில் சீக்கிரம் என்ன தாமதம் என்ன, கிளம்பி வந்துட்டேன். ரொம்ப சந்தோஷம். அப்புறம் என்ன விசேஷம்? நான் உன்கிட்ட சொன்ன விஷயத்த இன்னும் நீ நம்பாமல் உனக்குள்ளே குழப்பிட்டு இருக்க போல இருக்கே. ஆமாம் சாமி, நிஜமாக சொல்கிறேன், எனக்கு தூக்கமே போயிடுச்சு. யார்கிட்டையாவது இதை பற்றி பேசலாம்னாலும் பயமாக இருக்குது. எதையும் யார்கிட்டையும் பேசாத, என்னை மட்டும் நம்பு, அப்புறம் பாரு. நம்ப போய் தானே வந்திருக்கேன், சந்தோஷம். இப்படி உட்காரு, எங்க உன் கையை நீட்டு பார்ப்போம். அவனும் ரேகையெல்லாம் பார்ப்பீங்களான்ட்டு கையை நீட்டுறான். ஏதோ ஓரளவுக்கு. கைரேகைங்கிறது ஒன்றும் இல்லை, கையை மூடி திறந்து ஏதாவது பண்ணிகிட்டே இருக்கிறதுனால விழுகிற மடிப்பு தான் அதுன்னு சொல்கிறாங்களே சாமி. நீ என்ன சொல்கிற? கைரேகைங்கிறது ஒரு தழும்பு மாதிரி, மற்றபடி அதுக்கு பின்னால் எந்த விஷயமும் இல்லைன்னு சொல்ல வர்றியா? அப்படிதானே பகுத்தறிவாளர்கள்லாம் சொல்கிறாங்க. இப்போ நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். இப்படி பேசுகிறவன் கையில் இதோ இந்த பாம்பு விரலில் இதோ இந்த இடத்துல பட்டையாக ஒரு கோடு இருக்கும். இது இருந்தால் எதையும் நம்ப மாட்டான். எல்லாத்தையும் மறுத்து புத்தி மூளைன்னு ஏதாவது பேசிக்கிட்டே இருப்பாங்க. உன் கையிலையும் இருக்கு பாரு அப்படின்னு அந்த கோட்டை காட்டுறாரு. சாமி, அப்படின்னா ரேகங்கிறதும் ரேக சாஸ்திரங்கிறதும் நிஜங்களா? உன்னை பற்றி இப்போ நான் சில விஷயங்கள் சொல்கிறேன். நான் சொல்கிறேன்னா நான் அர்த்தம் இல்லை, உன் ரேகை சொல்கிறத நான் படித்து சொல்கிறேன்னு அர்த்தம். சொல்லுங்கள் சொல்லுங்கள். நீ ஒரு பொண்ணை மனசார விரும்பிக்கிட்டு இருக்க, சரியா? மேலே சொல்லுங்கள் சாமி. அந்த பொண்ணு உனக்கு கிடைக்க மாட்டா, உன் காதல் தோக்க போகுது. சாமி பதறாத, பொம்பளை விஷயத்தில் நீ ஒன்றும் யோகியம் கிடையாதுன்னு இவர் சொல்கிறப்பவே அவன் சட்டுன்னு கையை இழுத்துக்கிறான். அவர் அப்படியே பேந்து பேந்து பார்க்குறான். அவர் சிரித்தபடியே, சொற்ப உண்மைகளை தானே சொன்னேன், அதுக்கே இவ்வளவு பயப்படுறியேப்பா, நீ எப்படி என் கூட கடைசி வரை இருக்க போற? பயம் இல்லை சாமி, இது ஒரு வித கூச்சம். நான் கொஞ்சம் அசிங்கம் பிடிச்சவன் தான். திருட்டு பொய் பித்தலாட்டம்னு வகைக்கு நாலு தப்புங்க பண்ணவன் தான். அதெல்லாம் எனக்குள்ளே இருக்கிற ரகசியங்கள். நீங்களும் அதை பட்டு பட்டுன்னு பலூனை சுடுற மாதிரி சுடும்போது கூச்சம் ஏற்படுது சாமி. அப்போ உனக்கு பயமே இல்லைன்னு சொல்லு. என்ன சாமி இது கேள்வி? என் கையே உங்களுக்கு பதில் சொல்லியிருக்குமே அப்படின்னு அவரை மடக்கின மாதிரி பார்க்குறான். அவரும் அந்த பதிலை ரசிச்சுக்கிட்டே, அப்பா உன்கிட்ட நான் ஒரு முக்கியமான வேலையை தரப்போகிறேன், அதை நீ கரெக்டாக செய்யணும், செய்வியா? என்ன சாமி அது? உனக்கு மன்னார் சாமியோட ஜீவசமாதி இருக்கிற இடம் தெரியும் தானே? ஊருக்கே தெரியுமே. அங்கே என்ன சாமி விசேஷம்? அந்த சமாதியே விசேஷம்தான்ப்பா. என் கூட நீ அங்கே வரணுமே. என்ன சாமி அங்கே இருக்குது? பயபக்தியோடு தான் அங்கே போகணும், தப்பான நோக்கத்தோடு போனால் நல்லதில்லைம்பாங்க. நாமளும் பயபக்தியோடையே இன்னைக்கு ராத்திரி போவோம். என்ன அங்கே போய் என்ன சாமி பண்ண போகிறோம்? நீ என்ன கேள்வி கேட்காத, நான் சொல்கிறத மட்டும் கேள். சரி சாமி, அதுக்கு முந்தி உங்களால் எனக்கு ஒரு காரியமாகணுமே. என்னப்பா அது? இல்லை, எங்கள் ஊரில் புதையெல்லாம் இருக்குது, எடுத்து தரட்டுமான்னு கேட்டீங்க இல்லையா? தமிழழகன் எங்கே வரான்றது பைராகிக்கு நல்லாவே புரிஞ்சிருது. புதையல் எடுத்து கொடுக்க போகிறாரா, என்ன நடக்க போகுது, எதுக்கு இவங்க மன்னார் சாமியோட ஜீவசமாதிக்கு போகிறாங்க, அங்கே இவங்களுக்கு என்னெல்லாம் நடக்க காத்திருக்குன்றதையெல்லாம் அடுத்த கதை பகுதியை கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.